நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய காணொலியில எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது கிராமப்புற கிளை கட்டமைப்பு வந்து எதன் அடிப்படையில் கட்டமைப்பு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அதற்கு முன்னாடி இப்போ நான் என்ன வேலை செஞ்சிருக்கேன் அப்படின்னா, வெங்காயத்துக்கு தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த தோட்டம் எங்க இருக்கு அப்படின்னா, நான் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தள்ளி இந்த தோட்டம் இருக்கு. காலையில ஒரு நாலரை மணிக்கு தான் எழுந்திரிச்சு ஒரு அஞ்சு மணிக்கு இங்கே கிளம்பி ஒரு அஞ்சு மணிக்கு இங்கே வந்துட்டு இப்போ தண்ணி வந்து எடுத்துட்டு பாஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சரியா ஏழு மணி ஆகுது. இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும் பாயறதுக்கு. முந்த நாள் ஒரு வழியா தண்ணி பாய்ஞ்சது, நேற்று ஒரு வழியா தண்ணி பாய்ஞ்சது. இப்போ அந்த வயலுக்கு வந்து பில்லு பொறுக்கிறதுக்கு பெண்கள் வந்து நான்கு பேர் வராங்க. அது பார்த்தீங்கன்னா பக்கத்து கிராமத்துலேருந்து வருவாங்க. அந்த பேருந்துலேருந்து இறங்கி அங்கிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த துறையூர் பெரம்பலூர் அந்த முக்கிய சாலையில் வந்து அந்த பேருந்து வந்து நிற்கும். அங்கிருந்து அவங்கள அழைச்சிட்டு வரணும். அவங்கள வந்து வண்டியில தான் வந்து அழைச்சிட்டு வரணும். இப்போ தண்ணியை பாய்ச்சிட்டு எட்டரை மணிக்கு அவங்க வருவாங்க. அவங்கள வந்து அழைச்சி வந்து விட்டுட்டு திரும்ப நான் ஊருக்கு போயிட்டு நம்ம வீட்டு தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே மாடுகள்லாம் வந்து வயலில் மேற மாதிரி கட்டியிருக்கேன். அதை பிடிச்சி திருப்பி நிழல்ல கட்டிட்டு தீனி போட்டு திரும்ப வந்து ஆளுங்க கூட வந்து நானும் வந்து புல்லு பொறுக்குவேன். இதுதான் இன்றைய எனது வேலை. சரி, அதுக்கு முன்னால இந்த ஒரு தருணத்தில் உங்கள்கிட்ட சிறிய தகவலை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி. நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இருபத்தி ரெண்டு மாதங்களுக்கு குறைவாக தான் இருக்கு. அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும். அப்ப அதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது கிராமப்புற கிளை கட்டமைப்பு. அதாவது எதன் அடிப்படையில் கிராமப்புற கிளை கட்டமைப்பு வந்து நம்ம ஏற்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தேன். அதாவது கிராமம் வாரியாகவா, இல்ல வார்டு வாரியாகவா, இல்ல வாக்குச்சாவடி வாரியாகவா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த காணொலி கீழே ஒரு நண்பர் வந்து வாக்குச்சாவடி வாரியாக கிளையை வந்து கட்டமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆமா நண்பர்களே, எனது எண்ணமும் அதுதான். அதாவது இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து தொகுதியிலும் அனைத்து வாக்குச்சாவடி வாரியாக கிராமப்புற கிளை கட்டமைப்பு வந்து நம்ம உறுதி செய்யணும். இதை வந்து உறுதி செய்தால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் வெற்றி பெற்று அண்ணன் சீமான் அவர்களை வந்து நம்ம அரியணையில் ஏற்ற முடியும். அதனால இன்னும் ஆறு மாதத்துக்குள்ள வந்து இந்த கட்டமைப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்தணும். அதனால அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இது குறித்து ஒரு நடவடிக்கை வந்து மேற்கொள்ளணும். அதாவது இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களையும் வந்து வரவழைத்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு வழிமுறையும் ஒரு வழிகாட்டுதலையும் வந்து கொடுக்கணும். அதாவது எப்படி வந்து கட்டமைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத குறித்து நான் ஒரு ஆலோசனை வந்து கொடுக்கணும். கடந்த ஆண்டு அண்ணன் சீமான் அவர்கள் தொகுதியை வந்து மறுசீரமைப்பு பண்றேன் அப்படிங்கிற பேர்ல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தொகுதியை வந்து மூன்று தொகுதிகளா பிரிச்சாங்க. இப்படி ஒரு தொகுதியை வந்து மூன்றா பிரித்து அந்த மூன்று தொகுதிக்கு வந்து பொறுப்பாளர் வந்து நியமனம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி எண்ணூற்று முப்பத்தி நான்கு தொகுதியை வந்து நம்ம மூணா பிரிச்சோம் அப்படின்னா எழுநூற்று இரண்டு தொகுதிகள் வருது. அப்ப எழுநூற்று இரண்டு தொகுதி பொறுப்பாளர்கள் வந்து இதுல வராங்க. இப்படி எழுநூறுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்களை வந்து ஒரே சமயத்துல வந்து கலந்தாய்வு கூட்டத்துல வந்து கலந்து பேச முடியாது. அதனால எனது யோசனை என்ன கருத்து என்ன அப்படின்னா, இதை வந்து மூன்று மண்டலமாக பிரித்து அதை வந்து ஒவ்வொரு மண்டலமாக அந்த தொகுதி பொறுப்பாளர்களை வந்து அழைத்து அவங்களுக்கு வந்து எப்படி வந்து கட்டமைப்பு செய்யணும், எந்த மாதிரி வழிமுறை, எந்த மாதிரி நெறிமுறைகள்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படி இது குறித்து ஒரு ஆலோசனை கொடுத்தாங்கன்னா வந்து சிறப்பாக இருக்கும். அதனால அண்ணன் சீமான் அவர்கள் இது குறித்தான ஒரு தகவலை வந்து விரைவில் வெளியிட வேண்டும் அப்படிங்கிறது நமது கருத்தா இருக்கு. நமது கட்சி உறவுகளுடைய நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இதுதான் இருக்கு. அதாவது கிராமப்புற கிளை கிளை கட்டமைப்பு வந்து உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய விருப்பமா இருக்கு. அதனால நிச்சயம் அண்ணன் சீமான் அவர்கள் இது குறித்து கவனம் எடுத்துக்கொண்டு விரைவில் இது குறித்தான ஒரு பணி வந்து முன்னெடுத்து செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாமே வந்து சிறப்பாக செயல்படுவோம். நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் வென்று காட்டுவோம். சரி நண்பர்களே, இப்படி இந்த விவசாய பணிகளுக்கு இடையில இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.